காவேரி விஜய் ரெண்டு பேருமே காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ பழத்தை கொடுக்குறாங்க. அதை வாங்கி விஜய் சாப்பிட்றாரு. பழம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, இங்கே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும், நல்லா இருக்கும் பழம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது எங்கள் வீட்டு மரத்துலேருந்து பறிச்சது, அப்போ சூப்பராக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ விஜய் கேட்குறாரு, உங்கள் வீட்டில் என்ன எல்லாருக்கும் பேர் இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், எங்கள் வீடு ஃபுல்லாக மகாநதி, அதனால தான் எங்கள் அப்பா இப்படி ஒரு பேர் வச்சுருக்காரு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி, உங்கள் அம்மாவுக்கு இன்னொரு பொண்ணு பிறந்தா தாமிரபரணின்னு பேர் வச்சுருப்பாங்களா என்ன அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி, உங்கள் அப்பா பேர் என்ன? சந்தானம். ஓ, அப்போ உங்கள் அம்மாவோட பேர் குங்குமமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்னங்க ரொம்ப தான் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு வராங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமா பேசிட்டு வராங்க. ராகினி ராகவ் ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அப்போ ராகினி சொல்றாங்க, அவனுக்கு எவ்வளோ திமிரு, என்ன கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்றான். அந்த காவேரி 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 எப்போ பார்த்தாலும் அவளையே கட்டிக்கிட்டு அழறான். அதுவும் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா இவன் விடுறானா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவமா பேசிட்டு இருக்காங்க ராகினி. அதை கேட்ட உடனே பயங்கரமா திட்டுறாரு. அக்கா விட்டு தொலைக்கா, சும்மா அவனோ பெரிய இது மாதிரி அவனையே கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு ஆயிரம் மாப்பிள்ளை கிடைப்பாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. டேய், என்னதான் இருந்தாலும் எனக்கு நிவினை பிடிக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அவங்க தம்பி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா விஜயோட தம்பி கார்ல வந்து அங்க நின்று பாக்குறாரு. யார் இவன், இவன் கூட ஏன் இவ்வளோ நெருக்கமா ராகினி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராரு. வந்தவொடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்றாங்க. ஆமா, எப்படி இருக்கீங்க, இவர் யார்? என்னோட தம்பி அப்படின்னு ராகினி சொல்றாங்க. ஆமா, நீங்க யாரு? நான் வந்து விஜயோட தம்பி அப்படின்னு சொல்றாரு. சரி, என்ன படிச்சிருக்கீங்க? நான் பிஸ்னஸ்லாம் படிச்சிருக்கேன், நான் பிஸ்னஸை பார்த்துட்டு இருக்கேன். நான் இவ்வளோ நாளாக நான் தான் பிஸ்னஸை பார்த்துட்டு இருந்தேன், இப்போ எங்கள் அண்ணன் வந்ததுனால பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, சரி சரி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜயோட தம்பி வராரு. ஆமாக்கா, என்ன இவன் இப்படி பேசிட்டு போறான், உன்னை பார்த்து அவ்வளோ சைட் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. ஆமாண்டா, அவன் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கான். சரிக்கா, நீ ஏன் இவனையே கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. அட போடா, நீ என் கஷ்டம் புரிஞ்சுக்கிட்டு எதுக்காக தான் இப்படி பேசிட்டு இருக்க, எனக்கு நிவீனை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்றாங்க. இல்லக்கா, பயங்கரமா சொல்லி விடுறான், அதனாலதான் கேட்கறேன் அப்படின்னு ராகவ் அவங்க அக்கா கிட்ட சொல்றாரு. குமரன் கடையில இருக்காரு. அப்ப நிவின் வராரு. வந்த உடனே கேட்கறாரு, எங்க போன, ரொம்ப நாளா உன்னை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. அதுவா, என்ன நடந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் எல்லாத்தையுமே சொல்றாரு. என்ன கொடைக்கானலுக்கு கடத்திக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. என்னடா சொல்ற, கொடைக்கானலுக்கு கடத்திட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கறாரு. ஆமா, கடத்திட்டு போயிட்டு கல்யாண கோலத்துல ராகினி வந்து நிக்கிறா. இவளை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு தாலியை கொடுத்து கட்டாயப்படுத்தி என்னை கட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாரு குமரன். என்னடா கேட்கற, எனக்கே நடுக்கமா இருக்கு, உண்மையாவா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. ஆமாண்ணே, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லைண்ணே, காவேரியை சேர்த்து கடத்திட்டாங்க. என்னது, காவேரியை கடத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாரு நிவின். காவேரியை கடத்தி வச்சுட்டு கழுத்துல கத்தியை வச்சுட்டு என்னை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பயங்கரமா அடம் பிடிச்சி ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்படுத்திட்டாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த பசுபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா நிவின் சொல்றாரு. அதை கேட்டோன்னு இன்னும் கோவம் அதிகமா வருது குமரனுக்கு. சரிடா, உன்னோட மாமா உன்னை கடத்தினாரு, ராகினியை கல்யாணம் பண்ண சொன்னாரு, சரி. ஆனா காவேரி எதுக்காக கடத்தணும், அவ என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாரு. இல்ல அவர் தான் அப்படி பண்ணி வச்சிருக்காரு, எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே எனக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்னு சொல்றாரு நிவின். சரி இப்ப என்ன ஆச்சு, காவேரி எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கேட்கறாரு குமரன். இல்ல இல்ல காவேரிக்கு ஒன்றும் ஆகல, விஜய் வந்து எல்லார் கூடயும் சண்டை போட்டு காவேரி காப்பாத்திட்டாரு, இப்ப காவேரி பத்திரமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாரு. அதை கேட்டோன்னே குமரன் சொல்றாரு, இதெல்லாம் தெரிஞ்சா காவேரி வீட்டுக்காருக்கு கோவம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கறாரு. அவளோட வாழ்க்கை பாதிக்கப்படாதா, இது பெரிய கோவத்தை ஏற்படுத்தாதா விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் பயங்கரமா கோவப்படுறாரு. இல்ல எனக்கு எதுவுமே தெரியாதுண்ணா, எல்லாமே இப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாரு. ஆனா ஒண்ணு, அவனுக்கு காவேரிக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கான். இனிமே காவேரிக்கு ஏதாவது ஆச்சு அவனை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. ஆனா இப்படிலாம் பேசாதண்ணா, எதுவுமே ஆகாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிட்டு இருக்காரு. காவேரி பயங்கர சந்தோஷமா வராங்க விஜய் கூட. விஜயும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு வராரு. உண்மையிலேயே கொடைக்கானல்லாம் நல்லா இருந்துச்சு இல்ல, இன்னொரு வாட்டி வரணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. சரி எத்தனை வாட்டி வேணாலும் நம்ம வரலாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எங்க ஊர்னா எங்க ஊர் தான். ஆமா அவ்வளோ பெரிய வீடு இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கிறாரு. ஆமா எங்க வீடெல்லாம் பெருசு தான், எல்லாமே எங்க சூப்பரா இருக்கும், நாங்க ரொம்ப சந்தோஷமா இருப்போம் எங்க வீட்டுல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பாக்குறாரு விஜய். அப்படியே பாசமா இருக்க மாதிரியே பாக்குறாரு. ரொம்ப நல்ல பொண்ணா தான் இருக்கா போல இருக்கு, நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காரு. காவேரி சொல்றாங்க, நானு எங்க அம்மா அப்பா பாட்டி எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமா இருந்த வீடு தெரியுமா, எப்பவுமே எங்களுக்கு ஒரு கஷ்டமும் வந்ததே கிடையாது. நம்ம சந்த எங்க அப்பா வேலைக்கு போவாரு, இருந்தாலும் எங்களை ஒரு வார்த்தை கூட தப்பா பேசவே மாட்டார். நாங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா, என்னால் கொடைக்கானல்ல மறக்கவே முடியாது. எங்கள் சூழ்நிலை, நாங்கள் இப்போ சென்னையில் இருக்கோம், என்னதான் இருந்தாலும் சொந்த ஊர் எப்படி இருக்கும் தெரியுமா, இப்போதான் தெரியுது சொந்த ஊரில் எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு அந்த சந்தோஷம்லாம் அங்கே கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி காவேரி சொல்கிறாங்க. இது எல்லாமே ஃபீல் பண்ணி விஜய் கேட்டுட்டு இருக்காரு, என்ன காவேரி இப்படி ஃபீல் பண்ணுறாங்க.